அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, இன்று நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். மனைவியும் கணவனும் இடையேயான உடலுறவு மைனஸ் இஸ்லாமிய பார்வையில் இதில் கவனிக்க வேண்டியவை என்னென்ன? இந்த விஷயம் சிலருக்கு பேசுவதற்கு தயக்கமாக இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் ஒரு முழுமையான வாழ்க்கை முறையாகும். இது நமது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் வழிகாட்டுதலை வழங்குகிறது. அதில் தாம்பத்திய உறவும் அடங்கும். எனவே இஸ்லாமின் வெளிச்சத்தில் மரியாதையுடனும் அமைதியாகவும் இந்த விஷயத்தை பற்றி பேசுவோம். முதலில் உடலுறவு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். இஸ்லாமில் மனைவி மற்றும் கணவன் இடையேயான இந்த உறவு வெறும் உடல் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல. இது அன்பு, கருணை மற்றும் நம்பிக்கையின் ஒரு வெளிப்பாடாகும். குர்ஆனில் சூரதுர் ரோம் 21வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்காக உங்கள் இணையை படைத்ததும் உங்களிடையே அன்பையும் கருணையையும் ஏற்படுத்தியதும் அவனது அடையாளங்களில் ஒன்றாகும். இந்த வசனம் தாம்பத்திய உறவு ஒரு ஆன்மீக பிணைப்பு என்பதை தெளிவாக்குகிறது. உடலுறவு அதன் ஒரு பகுதி மட்டுமே, ஆனால் அதன் அடிப்படை அன்பும் பரஸ்பர மரியாதையுமாகும். இப்போது இந்த உறவில் கவனிக்க வேண்டியவற்றை பார்ப்போம். 1. தூய்மை. இஸ்லாம் தூய்மைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. உடலுறவுக்கு முன் மனைவியும் கணவனும் தூய்மையாக இருக்க வேண்டும். இதன் ஒரு பகுதியாக குசல் முழு உடல் தூய்மை தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் அதை செய்ய வேண்டும். உதாரணமாக ஜனாபத்திற்கு பிறகு அல்லது மாதவிடாய் முடிந்த பிறகு குசல் கட்டாயமாகும். இது உடல் தூய்மையை மட்டுமல்ல, ஆன்மீக தூய்மையையும் உறுதி செய்கிறது. மேலும் உடலை சுத்தமாக வைத்திருப்பது, முடி, நகம், ஆடை ஆகியவற்றை தூய்மையாக வைப்பது மைனஸ் இவை அனைத்தும் பரஸ்பர ஈர்ப்பை அதிகரிக்கும். 2. பரஸ்பர சம்மதம். உடலுறவு ஒரு நபரின் விருப்பத்தின் அடிப்படையில் மட்டும் நடக்கக்கூடாது. மனைவிக்கும் கணவனுக்கும் ஒரே மாதிரியான ஆர்வமும் சம்மதமும் இருக்க வேண்டும். இஸ்லாம் ஒருபோதும் கட்டாயத்தை அனுமதிக்கவில்லை. ஒரு ஹதீஸில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன் மனைவியின் அனுமதியின்றி அவளை உன் தேவைக்காக கட்டாயப்படுத்தாதே. இந்த ஹதீஸ் மனைவியின் மன மற்றும் உடல் நலனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக்குகிறது. அதேபோல் கணவனின் தேவைகளை மனைவி மதிக்க வேண்டும். ஆனால் அது பரஸ்பர புரிதலுடன் இருக்க வேண்டும். 3. மாதவிடாய நேரத்தில் கவனம். குர்ஆனில் சூரத்துல் பகரா 222வது வசனத்தில் மாதவிடாய நேரத்தில் உடலுறவு தடை செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், மாதவிடாய நேரத்தில் மனைவிகளிடமிருந்து விலகியிருங்கள், அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். இந்த நேரத்தில் மனைவியின் உடல் நலனையும் மனநலனையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் அன்பையும் அக்கறையையும் காட்டுவது இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. உடலுறவு இல்லாவிட்டாலும் ஒன்றாக நேரம் செலவிடுவது, பேசுவது, பரஸ்பரம் கவனிப்பது மைனஸ் இவை அனைத்தும் உறவை வலுப்படுத்தும். 4. உடலுறவின் முறைகள் மற்றும் எல்லைகள். இஸ்லாம் மனைவி கணவனுக்கு பரஸ்பரம் மகிழ்ச்சியடைய சுதந்திரம் அளிக்கிறது. ஆனால் சில எல்லைகள் உள்ளன. உதாரணமாக குத உறவு இஸ்லாமில் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு ஹதீஸில், மாதவிடாய நேரத்திலோ அல்லது குதத்திலோ மனைவியை அணுகுபவனை அல்லாஹ் சபிக்கிறான். இந்த ஹதீஸ் தெளிவான வழிகாட்டுதலை வழங்குகிறது. அதேபோல் உடலுறவு தனிப்பட்டதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் அறியாத வகையில் நடக்க வேண்டும். 5. உடலுறவுக்கு முன் மனதயாரிப்பு. இஸ்லாம் மனைவி கணவனை பரஸ்பரம் அன்புடன் நடந்து கொள்ள அறிவுறுத்துகிறது. உடலுறவு என்பது திடீரென நடக்கும் ஒரு விஷயமல்ல, அதற்கு முன் அன்பு, பாசம், பரஸ்பர உரையாடல் ஆகியவை இருக்க வேண்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை கூறினார்கள், உன் மனைவியிடம் அன்புடன் நடந்து கொள், அவளை மகிழ்ச்சியடையச் செய். இதன் ஒரு பகுதியாக சிறிய விஷயங்கள், மைனஸ் ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு பரிசு மைனஸ் இவை அனைத்தும் உறவை மேலும் அழகாக்கும். 6. உடலுறவுக்கு பிறகு கடமைகள். உடலுறவுக்கு பிறகு குசுல் கட்டாயமாகும். இது தூய்மையின் ஒரு பகுதியாகும், குறிப்பாக தொழுகை போன்ற வணக்கங்களுக்கு முன். மேலும் இந்த நேரத்தில் பரஸ்பர அன்பையும் அக்கறையையும் காட்ட வேண்டும். சிலர் உடலுறவுக்கு பிறகு உடனே தூங்குவார்கள் அல்லது வேறு விஷயங்களில் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் இஸ்லாம் கற்பிப்பது இந்த நேரத்தில் ஒன்றாக நேரம் செலவிட வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாகும். 7. துஆ. உடலுறவுக்கு முன்னும் பின்னும் துஆ செய்ய இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஒரு ஹதீஸில் உடலுறவுக்கு முன் இந்த துஆவை ஓத நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்தார்கள். அல்லாஹுவின் பெயரால், ஓ அல்லாஹ், எங்களை ஷைத்தானிடமிருந்து விலக்கு, எங்களுக்கு நீ வழங்குவதை ஷைத்தானிடமிருந்து விலக்கு. இந்த துஆ குழந்தைகளை ஷைத்தானின் தீமைகளிலிருந்து பாதுகாக்க உதவும். மேலும் ஒரு முக்கிய விஷயம், உடலுறவை ஒரு வணக்கமாக மாற்ற இஸ்லாம் நம்மை கற்பிக்கிறது. எப்படி? ஒரு ஹதீஸில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன் மனைவியுடனான உடலுறவில் கூட உனக்கு நற்பலன் கிடைக்கும். சஹாபாக்கள் கேட்டார்கள், எங்கள் ஆசையை நிறைவேற்றும்போது எப்படி நற்பலன் கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், உன் ஆசையை நீ ஹராமான வழியில் நிறைவேற்றியிருக்கலாம், ஆனால் நீ ஹலாலான வழியை தேர்ந்தெடுத்தாய், அதற்கு உனக்கு நற்பலன் கிடைக்கும். இந்த ஹதீஸ் ஹலால் முறையில் வாழ்வது ஒரு வணக்கம் என்பதை கற்பிக்கிறது. கடைசியாக, இந்த விஷயத்தில் திறந்த மனதுடன் பேசுவதன் முக்கியத்துவம். மனைவியும் கணவனும் தங்களுக்கு என்ன பிடிக்கும், எது வசதியாக இல்லை என்பதை பற்றி வெளிப்படையாக பேச வேண்டும். இஸ்லாம் கற்பிப்பது தாம்பத்திய உறவு ஒரு ஒத்துழைப்பு, ஒரு பயணம் என்பதாகும். அதில் பரஸ்பர புரிதலும் நம்பிக்கையும் மிக முக்கியம். சிலர் இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு வெட்கப்படுவார்கள். ஆனால் அறிவை தேடுவது இஸ்லாமில் ஒரு மகத்தான செயல். உன் தாம்பத்திய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக அறிவு தேடுவது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயலாகும். அன்பு நண்பர்களே, உடலுறவு ஒரு தெய்வீக பிணைப்பாகும். அதை அன்புடனும் மரியாதையுடனும் செய்யும்போது அது உன் தாம்பத்திய வாழ்க்கையை மேலும் மகிழ்ச்சியாக்கும். அல்லாஹ் நமது அனைத்து தாம்பத்திய உறவுகளையும் பரக்கத்துடன் ஆக்கட்டும். உன் வாழ்க்கையில் இந்த சிறிய மாற்றங்களை கொண்டுவர முயற்சி செய், அது உன் உறவை மேலும் அழகாக்கும். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் இஸ்லாமிய விஷயங்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுத மறக்காதீர்கள். அல்லாஹ் உங்களை எல்லாம் பாதுகாக்கட்டும்.